அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடீஸ். கம்பெனிலால கவர்மெண்ட் கம்பெனியை பற்றி நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். What is government company? ஆக்சுவலாக உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் ஷார்ட் நோட்ஸில் அடிக்கடிக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பிக் கொஸ்டினில் கேட்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னொரு கம்பெனி கூட கம்பைன் பண்ணி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. For example, government company, foreign company, government company, private company, இந்த மாதிரி கம்பேரிசனோட கேட்குறாங்க. ஸோ கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. Section 2 sub clause 45 define பண்ணி சொல்லுது கம்பெனி ஆக்ட் 2013. What is government? கவர்மெண்ட்னா நமக்கு முதல்ல தெரிஞ்சால் மட்டும்தான் கம்பெனினா என்னன்றதை நம்ம அனலைஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்னா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டாகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படி இல்லைன்னா இரண்டு அரசாங்கமாகவும் இருக்கலாம். ரெண்டு சேர்ந்து ஒரு கம்பெனியை நிர்வகிக்குதுன்னா அதுவும் GOVERNMENT COMPANY தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல ஃபுல்லி ஓன்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது முழுமையாக அரசாங்கத்திற்கு சொந்தமான கம்பெனியாக இருந்தாலும் சரி, பார்ஷியலி ஓன்டு அதாவது பகுதியாக அரசாங்கத்திற்கு சொந்தமாக இருந்தாலும் சரி, 51% மேல் இருக்குமே ஆனால் அதோடைய ஷேர் வேல்யூ 51% மேலே இருந்துச்சுன்னா அது அரசாங்க கம்பெனி, GOVERNMENT COMPANY அப்படின்றது தான் இந்த இடத்துல மிக முக்கியமான கான்செப்ட். ஸோ இதை மட்டும்தான் உங்களுடைய மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா 50% ப்ளஸ் 1 அப்படின்றவங்க தான் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றதை அறிவிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 50 சீட்டு ப்ளஸ் 1 யார் வச்சுருக்காங்களோ, ஸோ 100ல் ஸோ 51 சீட்டு யார் வச்சுருக்காங்களோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கத்தை நிர்வகிக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸாக மாறுவாங்க. அதே போல தான் 51% ஷேர் ஹோல்டர் யார் வச்சிருக்காங்களோ அது அரசாங்கமாக இருந்துச்சுன்னா அவங்க அரசாங்க company, that means government company அப்படின்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சிக்க வேண்டியது தான். அதை தான் இந்த இடத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. A government company is a company that is owned or partially, பார்சியலியாக இருந்தாலும் சரி சொந்தமாக இருந்தாலும் சரி அது GOVERNMENT COMPANY தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. The company act 1956லையும் டிஃபைன் பண்ணியிருக்காங்க, இன் 2013லையும் டிஃபைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. GOVERNMENT கம்பெனியுடைய கான்செப்ட் இதுதான் அப்படின்னு. A government company is a company where the government hold, government பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணி வச்சிருக்கு எதை, அட்லீஸ்ட் 51% பெய்ட் ஆஃப் கேபிட்டலை பார்த்தீங்கன்னா பெய்ட் ஆஃப் ஷேர் கேபிட்டலை இது ஹோல்ட் பண்ணி வச்சிருந்துச்சுன்னா அது அரசாங்க கம்பெனி அப்படின்ற மாதிரி சின்னதாக ஒரு பேராகிராஃபில் தெளிவாக சொல்லிட்டாங்க. இவ்வளோ மட்டுமே எழுதுனா போதும், உங்களுக்கு முழு மதிப்பெண் கிடைச்சிரும். இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு வார்த்தை ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் அல்லது இரண்டுமே, அதன் பிறகு 51% ஃபுல்லி ஓன்டு அப்படின்னா பார்ஷியலி ஓன்டு. இந்த 5 வார்த்தைகள் மட்டும் இருந்துச்சுன்னா போதும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷன் வேணும்னா ஒரு இல்லுஸ்ட்ரேஷன் போட்டுக்கலாம்.
நம்ம லா சப்ஜெக்டுடைய பலமே பார்த்தீங்கன்னா இல்லுஸ்ட்ரேஷன் தான். இல்லுஸ்ட்ரேஷன் அழகாக ஃப்ரேம் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரேம் பண்ணிவிட்டு ஒரு கவர்மெண்ட் கம்பெனினா எப்படி இருக்கணும், அதுக்கு 51% share paid up share capital இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம், யாரெல்லாம் GOVERNMENT COMPANY அப்படின்ற மாதிரி. இந்த நிலக்கரி சுரங்கங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மின்ட்டு, அதாவது நாணயம் சுரங்கங்கள், அதுக்கப்புறம் தங்கம் எடுக்கும் இடம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முழுசாகவே அரசாங்கத்திற்கு சொந்தமானதாக தான் இருக்கும். அதை வந்து ஒரு டெண்டர் மாதிரி விட்டு அவங்க அதுலேருந்து ஏர்ன் பண்ணிப்பாங்க. அதே போல் இந்த பெல், அந்த பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட்லாம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 51% கான்செப்டில் இயங்கக்கூடிய ஒரு கம்பெனிஸ். அதாவது கனிம வள சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அரசாங்கம் முழுசாக ஏற்று நடத்தும். அது இல்லாமல் இந்த ஒரு சில மேனுஃபேக்சரிங் கான்செப்ட், ஒரு சில டெக்னாலஜி இருக்குது அப்படின்னா அரசாங்கத்தால் ஏற்று நடத்துறது கொஞ்சம் கடினம். ஏன்னா அவங்கக்கிட்ட டெக்னீஷியன் இருக்க மாட்டாங்க, அது வெளிலேருந்து ஹையர் பண்ண வேண்டியது இருக்கும், அதற்கு அதிகமாக செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதற்காக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டரில் உள்ள என்ட்ரி ஆகி 51% பார்த்தீங்கன்னா பெய்ட் ஆஃப் ஷேர் கேபிட்டலில் வச்சுப்பாங்க. அவங்க வச்சுக்கிட்டு அதற்குண்டான நபர்களை ஹையர் பண்ணிக்கிட்டு அவங்க அந்த கம்பெனியை ரன் பண்ணுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான கான்செப்ட் தான், கவர்மெண்ட் கம்பெனிக்கான கான்செப்ட் தான். ஸோ GOVERNMENT COMPANY அப்படின்னா இவ்வளோ தான். நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஒரு பக்கம் எழுதுனா போதும் ஷார்ட் நோட்ஸ்னால். பிக் கொஸ்டின்ஸில் கேட்கும்போது ஒரு இல்லுஸ்ட்ரேஷன் போட்டு எழுதுங்க. ஒரு சில எக்ஸாம்பிள்ஸை கொஞ்சம் நீண்டு எழுதுங்க, பெருசாக எழுதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.